சிவாய நமக. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பூத்துறை கிராமத்தில் சிவனடியார்களின் பஞ்சாயத்து அலுவலகத்தில் பஞ்சாயத்து தலைவரின் சொந்த செலவில் கணபதி ஹோம பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கணபதி ஹோம பூஜை எதற்காக என்றால், இந்த கிராமம் மேலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பஞ்சாயத்து தலைவர் சேகர் என்ற உதயகுமார் அவர் தன்னுடைய சொந்த செலவில் இந்த கிராமத்தை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருந்தும் இந்த கிராமம் மேலும் சிறப்பாக இருக்கணும்னு அவர் தன்னுடைய சொந்த முயற்சியால் இந்த கணபதி ஹோமத்தை செய்து கொண்டிருக்கிறார். இது போன்ற தலைவர்கள் ஒரு ஒரு கிராமத்திலும் இருந்தால் அந்தந்த கிராமமும் சிறப்பாக இருக்கும். நாங்கள் கணபதி ஹோமம் செய்வதற்கு விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் என்ற கிராமத்திலிருந்து இந்த கணபதி பூஜை ஹோமத்தை செய்வதற்கு வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கிராமத்தை பார்ப்பதற்கு விழுப்புரம் மாவட்டத்தை போல் விழுப்புரம் மாவட்டத்தில் எந்த ஊரிலும் இந்த மாதிரி பஞ்சாயத்து அலுவலகம் இருப்பதை நான் பார்த்ததில்லை. சிறப்பான அலுவலகம், சிறப்பான தலைவர், செழிப்பாக இருக்குது இந்த ஊர்.